ஒரு குறிப்பிட்ட தொகையை ஊழல் செய்து அந்த பணத்தை பிரித்தானியாவுக்கு மாற்றியதாக அவரே ஒப்புக்கொண்டதாக பல உள்ளக செய்திகள் கூறுகின்றன. தமிழ் அரசியல்வாதி மிக விரைவில் கைதாகுவார் என்ற ஒரு செய்தி எங்களுக்கு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக கிடைத்திருந்தது. டக்ளஸ் தேவானந்த ஐயா அவர்கள், அங்கஜன் அவர்கள், இப்படி பலர் பார் லைசன்ஸ் பெற்றார்கள். வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். ஆம், இந்த செய்தி ரணில் விக்ரமசிங்க அவர்களிடம் எண்பது கோடி பெற்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் அல்லது தமிழ் அரசியல்வாதி யார்? இது பெரிய கேள்வியாக போய்கொண்டிருக்கிறது. பொல்லை கொடுத்து அடி வாங்கியது போல ஒரு பாராளுமன்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், அல்லது இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், அல்லது ஒரு தமிழ் அரசியல்வாதியாக இருக்கட்டும், ஆலோசனை பெறப்போய் தன்னுடைய பிரச்சனைகளை வெளியே கக்கிவிட்டதாக அல்லது தானே பொறியிலே அகப்பட்டதாக ஒரு சில அரசல் புரசலான செய்திகள் உலா வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இந்த எண்பது கோடி, நீங்கள் எண்பது கோடி என்று நாங்கள் பேசியவுடன் கிழக்கு மாகாணத்திலே சாணக்கியன் அவர்களை உங்களுக்கு ஞாபகம் வரும். காரணம், சாணக்கியன் அவர்கள் அபிவிருத்திக்காக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்திலே ஒரு தொகையை கொடுத்ததாக பலர் குற்றம் சுமத்தி இருந்தார்கள். அதே வேளையிலே பாராளுமன்றத்திலே கூட அர்ச்சுனா அவர்கள் யாரிடத்தில் பணம் பெற்றார் என்று கூறாவிட்டாலும் சாணக்கியன் அவர்கள் பணம் பெற்றிருக்கிறார், யாரிடத்தில் பெற்றது என்று கூறாவிட்டாலும் பெற்றிருக்கிறார், ஊழல் செய்திருக்கிறார் என்ற ஒரு பழியை, பழி என்று கூறுவதில் ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது ஒரு சில கிழமைகளின், அதாவது ஒரு சில வாரங்களுக்கு முன்பாக. அந்த வகையிலே நாங்கள் சாணக்கியன் தான் என்றும் முடிவுக்கு வர முடியாது. நாங்கள் உள்ளார அறிந்த விடயம், ஒரு அரசியல்வாதி, ஒரு தமிழ் அரசியல்வாதி தான் பெற்ற பணத்தை பணத்தை அதாவது ஒரு அரசிடம் பெற்ற பணம், ரணிலாக இருக்கட்டும், கோத்தபாயாக இருக்கட்டும், அல்லது வேறு யாராக இருக்கட்டும், அவர் ஒரு தொகையை பெற்று அந்த தொகையை பிரித்தானியாவுக்கு மாற்றியதாகவும், பிரித்தானியாவில் பதுக்கி வைத்திருப்பதாகவும், அங்கே சொத்துக்கள் வாங்கி குவித்து வைத்திருப்பதாகவும், அதே வேளையிலே இப்பொழுது இந்த ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்ததன் பிற்பாடு என்பிபி அரசு, அனுரா அரசு பலரை பலருடைய குற்ற ஊழல்களை கண்டுபிடித்து தண்டனை வழங்கி கொண்டு வருவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த பய பீதியில் அவர் ஒரு ஆலோசகரிடம் சென்று, நான் இப்படி செய்துவிட்டேன், இதற்கு என்ன செய்ய முடியும், எப்படி இதிலிருந்து தப்பிக்கொள்ள முடியும் என்று ஆலோசனை பெற்றிருக்கிறார். அந்த ஆலோசனை பெற்ற பொழுது யார்கிட்ட யாரிடத்தில் போய் ஆலோசனை பெற்றாரோ அவர் அதனை என்பிபி கட்சி பிரமுகர்களுக்கோ அல்லது உளவு பிரிவுக்கோ பத்தி வைத்திருக்கிறார். அதாவது அதனை இவரிடத்தில் கேட்ட அனைத்து விடயங்களையும் அங்காலே பரிமாறியிருக்கிறார். அதன் ஊடாக ஒரு அரசியல்வாதி, தமிழ் அரசியல்வாதி மிக விரைவில் கைதாகுவார் என்ற ஒரு செய்தி எங்களுக்கு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக கிடைத்திருந்தது. ஒரு ஊர்ஜிதமான செய்தியாக கிடைத்திருந்தது. இருந்தாலும் நாங்கள் அதற்கு முடிவுக்கு வரவில்லை. அது நிச்சயமாக அவர் அப்படி ஊழல் செய்திருந்தால், அப்படி என்பிபி அரசுக்கு என்பிபி அரசு அறிந்திருந்தால் நிச்சயமாக அவர் நோட்டட், அதாவது அவர் எச்சரிப்போடு நிச்சயமாக அவரை தண்டிப்பதற்கான ஆயத்தங்கள் நடைபெற்று கொண்டிருக்கும். மேலும் என்ன ஊழல் செய்தார் என்பதை அறிவதற்காக சில துப்புக்களை துலக்கி கொண்டிருப்பார்கள். நிச்சயமாக அந்த உளவுப்படை அந்த வேலையை செய்து கொண்டிருக்கும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. இருந்தாலும் கூட உடனடியாக என்பிபி அரசு ஒரு தமிழ் அரசியல்வாதி மீது உடனடியாக கை வைக்காது. காரணம், தமிழ் அரசியல்வாதி மீது கை வைக்கின்ற போது அந்த தமிழ் அரசியல்வாதி தமிழ் தேசியத்தை விரும்புகின்ற வாக்குகளை பெற்றிருப்பதாகவும் கூறப்படுகிறது. தமிழ் தேசிய அந்த வாக்குகள் வழங்கியவர்கள், தமிழ் தேசியத்தை ஆதரிப்பவர்கள், அந்த அரசியல்வாதிக்கு ஆதரவாக இருக்கின்ற தமிழ் தேசிய ஆதரவாளர்கள், சில ப சில அரசியல்வாதிகளும் அவர்களுடைய ஆதரவாளர்கள் தொண்டர்களும் நிச்சயமாக கிளர்ந்து எழும்புகின்ற பொழுது என்பிபி அரசுக்கு ஒரு விழுக்காடு வரும் என்று ஒரு பயம் இருக்கிறது. அதனால் தண்டனை நிச்சயம், அவரை அந்த நிரூபித்தால் அந்த தண்டனை நிச்சயமாக வழங்கப்படும். இருந்தாலும் கூட அதற்கு எப்படி எப்பொழுது அந்த தண்டனையை வழங்கலாம் என்று ஆலோசித்து வருவதாகவும் அரசியல் புரசலான ஒரு சில உள்ளக செய்திகள், உள்ளக தகவல்கள் எங்களுக்கு தெரிவிக்கின்றன. வெகு விரைவில் நீங்கள் அறியலாம், ஒரு தமிழ் அரசியல்வாதி நிச்சயமாக அகப்படுவார். அவர் தானே அகப்பட்டு விட்டார் அந்த பொறியிலே என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். அந்த வகையிலே அவராக கூட இருக்கலாம். இல்லையேல் பார் லைசன்ஸ் பிரச்சனை பலர் மீது சுமத்தப்பட்ட ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. ஸ்ரீதரன் அவர்களாக இருக்கட்டும், சி வி விக்னேஸ்வரன் ஐயாவாக இருக்கட்டும், சுமந்திரன் தான் பார் லைசன்ஸ் பெறவில்லை என்று விவாதித்துக் கொண்டிருக்கின்றார். பார் லைசன்ஸ் பெற்றவர்களை தண்டிக்க வேண்டும், ஏன் தண்டிக்கவில்லை எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அவர் எந்த தகுதியிலே எப்படி இருக்கிறார், எந்த கட்டத்தில் இருக்கிறார், என்ன குற்றச்சாட்டின் பின்னால் இருக்கிறார், முன்னால் இருக்கிறார், இல்லை குற்றச்சாட்டு இல்லாமல் இருக்கிறார் என்பதை நாங்கள் திட்டவட்டமாக கூற முடியாது. இருந்தாலும் கூட டக்ளஸ் தேவானந்த ஐயா அவர்கள், அங்கஜன் அவர்கள், இப்படி பலர் பார் லைசன்ஸ் பெற்றார்கள் என்று குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. பரவலாக ஊடகங்களிலே ஊடகங்கள் குற்றம் சுமத்தி கொண்டிருக்கின்றன. ஆனால் நாங்கள் ஊடகத்தினுடைய செய்திகளை மாத்திரம் Lanka four ஊடகம் எடுத்து நிச்சயமாக நாங்கள் ஒருவர் செய்தார் குற்றத்தை அல்லது குற்றம் செய்யவில்லை என்ற முடிவுக்கு நாங்கள் வர முடியாது. இருந்தாலும் கூட இந்த தமிழ் அரசியல்வாதி அவராகத்தான் இருக்கலாம் என்ற ஒரு ஐயப்பாடு இருக்கிறது. எண்பது கோடிகள் அது பார் லைசன்ஸின் ஊடாக பெற்றிருக்கலாம். அவ்வளவு தூரம் எண்பது கோடிகளும் பார் லைசன்ஸின் ஊடாக பெற்றிருப்பார்கள் என்று நாங்கள் நினைக்கவில்லை. இருந்தாலும் கூட ஆதரவு செலுத்துவதற்காக பெற்றிருக்கலாம். இப்படி பலவாறாக ஒரு சந்தேகம் இருக்கிறது. எண்பது கோடியை ஏதாவது ஒரு ஆண்ட அரசு, அதாவது இதற்கு முன்னா முன்பாக அரசாட்சி செய்த பேரினவாத அரசு கொடுத்திருக்குமோ என்ற ஒரு ஐயப்பாடும் இருக்கிறது. இருந்தாலும் கூட அந்த தமிழ் அரசியல்வாதி என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவர் எண்பது கோடி வரைக்கும் ஊழல் செய்யாமல் விட்டிருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட தொகையை ஊழல் செய்து அந்த பணத்தை பிரித்தானியாவுக்கு மாற்றியதாக அவரே ஒப்புக்கொண்டதாக பல உள்ளக செய்திகள் கூறுகின்றன. இது பல ஊடகங்களிலே, ஏன் எந்த ஊடகங்களிலேயும் வராத செய்தியாக இருக்கிறது. ஒரு சில விடயங்களை நாங்கள் ஊகமாகவும் குறிப்பிட்டிருக்கின்றோம், உள்ளக தகவல் ஊடாகவும் குறிப்பிட்டிருக்கின்றோம். அது நிச்சயமாக அது உண்மையாக மாறியிருக்கிறது. அதே வேளையிலே ranilwickremesinghe அவர்களுடைய விடுதலை உலக நாடுகள், அதாவது உலகத்திலே இருக்கின்ற வல்லரசு நாடுகளினுடைய அழுத்தத்தால் ஏற்பட்டது என்று நாங்கள் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தோம். இதே செய்தியை வைத்தியர் அர்ச்சுனா அவர்களும் மறைமுகமாகவோ நேரடியாகவோ குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் பல ஊடகங்களிலே சில அறிவாளிகள், சில நடுநிலையான யதார்த்தமான ஊடகங்கள் தெரிவித்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சில உவமான உவமயங்களை வைத்தும் கூறியதை நாங்கள் பார்த்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே Lanka four ஊடகம் பெருமைப்படுகிறது. இப்படியான செய்திகளை யதார்த்தமாக நாங்கள் விசாரித்து சரியான செய்திகளை ஒலிபரப்பதையிட்டு நாங்கள் பெருமைப்படுவதை நாங்களே பெருமைப்பட்டுக் கொள்கின்றோம். அது பலருடைய கருத்துக்களிலிருந்தும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட சில கருத்துக்கள் விதண்டாவாதமாக, ஒருதலை பட்சமாக, இல்லை அப்படி இல்லை, எதற்காக, ஏன் என்றெல்லாம் கேட்டிருக்கிறார்கள். அது அவர்கள் காலம் போக போக அமைதியாக இருப்பார்கள். அவர்கள் அறிவார்கள் அந்த உண்மையை. ஆம், நிச்சயமாக விரைவாக இந்த எண்பது கோடி ரூபா இல்லாவிட்டாலும் அந்த ஊழல் செய்த தமிழ் அரசியல்வாதி தண்டிக்கப்படுகின்ற பொழுது, கைது செய்யப்படுகின்ற பொழுது, செய்திகள் வருகின்ற பொழுது மீண்டும் அந்த செய்தியை நாங்கள் உங்களுக்காக சரியாக காவி வர இருக்கின்றோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இப்படியான செய்திகளை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் Lanka four ஊடகத்தோடு இலங்கையன். நன்றி, வணக்கம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.